வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பனிரெண்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி வளிமண்டலத்தில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி ஆந்திர பிரதேசத்தின் மைய கடலோரத்தில் நிலை கொண்டிருக்கிறது. மைய கடலோரம் முதல் வடக்கு கடலோரம் ஒடிசா வரை நீடித்துக் கொண்டிருந்தாலும் அதன் மையம் மத்திய ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது. காற்று குவிதல் என்பது தமிழ்நாட்டின் வட கடலோரம், வட உள்பகுதிகளில், கர்நாடகா ஆந்திர எல்லையோர மற்றும் அனைத்து வட மாவட்டங்கள், மயிலாடுதுறைக்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களை மையமாக வைத்திருக்கிறது. நேற்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரிலே பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பதிமூன்று சென்டிமீட்டர் என்பது இந்த இந்த தென்மேற்கு பருவமழை காலத்துல ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. செய்யூரில் ஏற்படுத்தி இருக்கும் என்றால் தரவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் ஏடபிள்யூஎஸ்ல செய்யூர்ல பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பதிமூன்று அரை பதிமூன்றரை சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. மரக்காணத்திற்கு வடக்கே மரக்காணம் மற்றும் மாமல்லபுரத்திற்கும் இடைப்பட்ட பகுதிக்கு சற்று உள்ளே இருக்கக்கூடிய மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய செய்யூரிலே பதிவாகி இருக்கிறது. இப்படி அதன் சுற்றுவட்டார எல்லாமே நல்ல மழை, வலுத்த மழை, பலத்த மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கும் காற்று குவிதல் அதே இடத்துல தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் காற்று குவிதல் கர்நாடகா மற்றும் கோவா பகுதிகளில் அதிகமாக குவிந்து கொண்டிருக்கிறது. கேரளாவிலும் குவிந்தாலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து மோதி திரும்பும் அளவிற்கு நீராவி காற்று குவியவில்லை. அதாவது வடமேற்கு வெப்ப நீராவியும் மேற்கு குளிர்ந்த நீராவியும் இணைந்து கர்நாடகாவின் கடலோரம், கோவா கடலோரத்துல கன மிக கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. வடமேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்ப நீராவியும் பாலக்காட்டு கணவாய் மற்றும் மைசூர் ஆரியங்காவு ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாக நுழையக்கூடிய மேற்கு தென்மேற்கு காற்றோட குளிர்ந்த நீராவியும் தமிழ்நாட்டின் வட கடலோரத்தில் குவிக்கிறது. இந்த வரைபடத்தை பார்த்தால் உங்களுக்கு புரியும். வட கடல் ஓரத்தில் குவிக்கிறது, வட உள் மாவட்டங்களில் குவிக்கிறது. மயிலாடுதுறைக்கு வடக்கே நேற்றைக்கு குவித்தது. அதே போல தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய காற்று, தெற்கு காற்று தூத்துக்குடி கடலோரம் நுழைந்து ராமநாதபுரம் தெற்கு கடலோரம் நுழைந்து ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தோட ஆவுடையார் கோவில், மணமேல்குடி, காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, தேவக்கோட்டை இதன் இடைப்பட்ட பகுதியில் பொழிந்திருக்கிறது நல்ல மழைப்பொழிவாக. ஆக தூத்துக்குடியில் நுழையும் தெற்கு காற்று காற்று குவிதலை சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டையில் ஏற்படுத்துகிறது. புதுக்கோட்டையிலையும் எல்லா மா எல்லா இடத்துலையும் இல்லை. நேற்றைக்கு அந்த ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி அதன் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழை கொடுத்திருக்கு. அதுலேயும் கூடுதல் குறைவாக இருக்கும். அங்கே ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட ஒரு இடத்துல மழை பொழிந்திருக்குது ஒரு சில ஒரு இடங்கள்ல. அதே போல டெல்டாவின் தெற்கு பகுதியில் நுழையக்கூடிய காற்று அதிராமப்பட்டினத்திற்கும் கோடியக்கரைக்கும் இடையில நுழையக்கூடிய காற்று போய் மேற்கு காற்றையும் வடமேற்கு காற்றையும் தேக்கி குளிர்வித்து மழைப்பொழிவை மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வடக்கே, இன்னும் சொல்ல போனால் கடலூர் மாவட்டம் மற்றும் வடக்கு கடலூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையில் ஆங்காங்கே, திருவண்ணாமலையில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. அதிகபட்சமாக செங்கல்பட்டிலே கொடுத்திருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் பதிமூன்றரை சென்டிமீட்டர், நூத்தி முப்பத்தைந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. ரைட். இப்போ தென்மேற்கு பருவமழை நேற்று முன்தினம் கூட நல்ல வலு இருந்துச்சு. நேற்றைக்கு கொஞ்சம் அந்த இடத்துல இரு காற்று இணைவு குளிர்விக்கும் அமைப்பு இல்லை. காற்று சுழற்சியோட அமைப்பு இடம் எல்லாம் மாறி இருக்கிற காரணத்தினாலே காற்று குவிதல் மங்களூரு மற்றும் கார்வார் இடைப்பட்ட, அதாவது மங்களூரு மற்றும் ரத்னகிரி இடைப்பட்ட வடக்கு கர்நாடகா, கோவா, தெற்கு மகாராஷ்டிராவிலே இருக்கிறது. இது தொடர்ந்து அப்படியே இருக்காது. இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து தரையில் ஏறும் பொழுது கொஞ்சம் விட்டம் அதிகரிக்கும் பொழுது மீண்டும் கேரளாவிலே மழைப்பிடிப்பை தீவிரப்படுத்தும், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரப்படுத்தும், மேற்கு மாவட்டங்களில் தீவிரப்படுத்தும். வங்கக்கடலோரம் தொடர்ந்து வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கும் இருக்கும். டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கு. வடக்கு டெல்டாவிற்கு உறுதியாக இருக்கு. தெற்கு டெல்டாவில் நுழையக்கூடிய தெற்கு காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே வடமேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்ப நீராவி டெல்டாவின் தெற்கு பகுதி வரைக்கும் வராமல் செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூரிலேயே கிழக்கு நோக்கி திருப்பப்படுகிற காரணத்தினாலே வெப்ப நீராவி இல்லாமல், நீராவி இல்லாமல், நீராக மாறாமல் ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலையை குளிர்ந்த காற்று கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக மாலை வந்தால் புழுக்கமாக இருந்தால் மட்டுமே மழை வரும். மாலை வந்து மாலை வந்து குளிர்ந்து விட்டால் அது பெரிய மழையை தராது. மாலை வந்து நேற்றைக்கு குளிர்ந்து விட்டது. காரணம் மேற்கு காற்று குளிர்ந்த காற்று வந்து விட்டது. புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தில் நேற்று மாலை பொழிந்த மழை டெல்டாவிற்கு குளிர்ந்த காற்றை அனுப்பிவிட்டது. அதே போல டெல்டாவின் தெற்கு பகுதியில் நுழையக்கூடிய காற்றும் குளிர்ந்த காற்று என்பதனால குளிர்ந்து விட்டது, மழை இல்லை. ஆக வெற்றிடமானது நிரப்பப்பட்டது. நிரப்புவதற்கு வெப்ப நீராவி வராது.
இதுதான் அர்த்தம். ஆக இதுல இருந்து என்ன புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு? வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு தினசரி மழை உண்டு. அவ்வப்பொழுது டெல்டாவில் இருக்கும், ஆங்காங்கே இருக்கும், அளவாக இருக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி இங்கே இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்தோட பேராவூரணி சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கும், அதற்கு தெற்கே இருக்கும். அதே போல கேரளா எல்லையோர மாவட்டங்கள்ல இருக்கும். தொடர்ந்து கேரள எல்லையோரத்துல வலுக்க போகிறது தென்மேற்கு பருவமழை. மாத இறுதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை சீராக இருந்து கொண்டிருக்கும். ஒரே நாள்ல கொட்டி தீர்த்து வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தி விடாது, அதே நேரத்துல மழை இல்லாமலும் போய்விடாது. ஒரு சில நாள் கன மிக கனமழை பொழிவு உண்டு. ஆனால் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் மழை அல்ல. பத்து பதினைந்து சென்டிமீட்டர் என்ற அளவிலே நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். சில நாட்கள் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் கூட கொடுக்கலாம். ஆனால் உடனடியாக அது இல்லை, சீராக இருந்து கொண்டே இருக்கும். தினசரி ஐந்து, எட்டு, பத்து என்ற அளவிலே நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் தேனிக்கும் கன்னியாகுமரிக்கும் மழைப்பொழிவு இரண்டிலிருந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் குறையாத மழைப்பொழிவும் அவ்வப்பொழுது பத்து பன்னிரெண்டு சென்டிமீட்டரையும் கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில சாரலாக மே கிழக்கு நோக்கி வரும். அது கொஞ்சம் தூரம் வந்ததும் சாரல் மழை என்பது அப்படியே மேகமூட்டமாக மாறிவிடும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை கொடுக்கும். இப்படிப்பட்ட வானிலை தான் தெரிகிறது. ஆக கண்டிப்பாக வட உள் மாவட்டங்கள் வட கடலோரத்திற்கு தினசரி மழை உண்டு. வடமேற்கு வெப்பக்காற்று குவிதல் என்பது இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு கண்டிப்பாக பதினாறாம் தேதி வரை கண்டிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் கர்நாடக எல்லையோர மாவட்ட பகுதிகளிலையும் இருக்கும். இப்ப எங்கே சந்தேக பார்வையில் பார்க்கிறோம், எங்கே பெரிய மழை இல்லை என்று எதிர்பார்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா தென் கடலோரம், டெல்டாவின் கடலோரம், டெல்டாவின் உள்பகுதிகள் கூட இருக்கும் நனைக்கும் மழை, லேசான மழை. ஆனா பெரிய மழை கொட்டி திருத்துவதற்கு கொட்டி தீர்ப்பதற்கு வாய்ப்பில்லை. படத்தை பார்த்தால் புரியும். காற்று குவிதல் என்பது வட கடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் சேலம் மற்றும் திருச்சி, நாமக்கல் அதற்கு வடக்கே தான் இருக்கும். அதே போல அரியலூர், பெரம்பலூர், கடலூர் அதற்கு வடக்கே தான் இருக்கும். டெல்டாவிற்கும் இருக்கும். பெரிய மழை இருக்காது. நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை, மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே போல இந்த மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கணவாய் காற்று பகுதிகளிலையும் இருக்கும். அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது கணவாய் காற்று பகுதிகளுக்கு சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை என்று உள்ளே நுழைந்து அது மத்திய மாவட்டங்கள் வரைக்கும், அதாவது தேனி சாரல் மதுரை வரைக்கும், அதே போல பாலக்காட்டு கணவாய் சாரல் நெகமம் தாண்டி தாராபுரம் தாண்டி மணப்பாறை வரைக்கும், அதே போல கோயம்புத்தூர் தாண்டி ஈரோடு வரைக்கும், கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் மைசூர் மைசூர் சாரல், அப்படியே ஆரல்வாய்மொழி சாரல் தாராபுரம் சாரி ராதாபுரம் வரைக்கும், அதே போல குற்றாலத்தில் வரக்கூடிய சாரல் திருநெல்வேலி மற்றும் மானூர் வரைக்கும் எட்டும். ஆகவே அப்படிப்பட்ட நாளும் இருக்கிறது, மழை இல்லாத நாளும் இருக்கிறது. ஆகவே மாறி மாறி எல்லா வானிலையும் அமைந்து கொண்டே இருக்கும். உறுதியாக சொல்ல போனால் தென்மேற்கு பருவமழை மாத இறுதி வரை இருக்கு, ஜூலையிலும் இருக்கு, ஜூலையில தீவிரம் இருக்கு. சீராக அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். வெப்பச்சலன மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கும். டெல்டாவில் அப்போ அவ்வப்பொழுது இருக்கும். புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை ராமநாதபுரத்தில் டெல்டாவை விட சற்று கூடுதலாக இருக்கும். அதை விட தெற்கே தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் மிக குறைவாக இருக்கும், ஒரு சில இடங்களில் இருக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கையின் சுருக்கம். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். இதுவே எழுதி தேய்த்தது போல எடுத்துக்கொள்ளாதீர். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. சிஸ்டம் எப்படி அடுத்தடுத்த இந்த சிஸ்டம் வந்து இப்போ ஆந்திர பிரதேசம் வழியாக மகாராஷ்டிரா, ரத்னகிரி, மும்பை பகுதியை போக்கி போக போகிறது. அடுத்த சிஸ்டம் வடக்கு ஒடிசாவில் வடக்கு ஒடிசாவில் அமைய போகிறது. அதற்கு அடுத்த சிஸ்டம் ஒடிசா ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் அமையலாம். ஜூலை சிஸ்டங்கள் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இவையெல்லாம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அறிந்து, மழைப்பொழிவு அறிந்து, வானிலை அறிந்து, துல்லியம் திட்டமிட்ட துல்லிய வானிலை அறிக்கை அறிந்து, வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அனைத்து மாவட்டங்களுக்கும் சொல்லிவிட்டேன். வட மாவட்டங்கள் என்றால் என்ன, வட கடலோரம் என்றால் என்ன, டெல்டா என்றால் என்ன என்பதை சற்றே சிந்தி தெற்கு மாவட்டம் எல்லா மாவட்டமும் சொல்லியாச்சு. உங்கள் மாவட்டத்திற்கு எந்த மாவட்டத்திற்கு குறைவு, எந்த மாவட்டத்துக்கு கூடுதல், எந்த மாவட்டத்துக்கு உறுதி, எந்த மாவட்டத்துக்கு மாத இறுதி வரை சீராக இருக்கும் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. புரியாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.